ஒரு ரொம்ப வயதானவங்க இருப்பாங்க. அம்மா, எப்படி பிறப்பு அப்படின்றது ஒரு யதார்த்தமான உண்மையோ நம்ம ஏற்றுக்கணுமோ, அதே மாதிரி இறப்பு அப்படின்றது ஒரு யதார்த்தமான உண்மை. பிறந்தவங்க எல்லாருமே இந்த பூமியில தங்கிட முடியாது. வயோதிகம், வயதானவங்க ரொம்ப ஒரு 80 வயசு, 90 வயசு ரொம்ப நாள் நோய்வாய்ப்பட்டிருக்காங்க, அவங்க இறக்குறாங்க அப்படின்னா அது சாதாரண விஷயம் தானே இல்லைங்களா? ரொம்ப இளம் வயசு இறக்குனா தான் நம்மளுக்கு மனசு பதைக்கும், ஐயோ சின்ன வயசு, வாழ வேண்டிய வயசு போயிடுச்சு அப்படின்னு.
நிச்சயமா.
அதை மாதிரிலாம் நானே நிதர்சனமாக பார்த்துருக்கேம்மா, நீங்களும் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு வீட்டில் இறப்பு வருது, ஒரு வீட்டில் ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடக்க போகுது, ஏதோ ஒரு கெட்டது நடக்க போகுது அப்படின்னா அந்த குழந்தைங்க அந்த வீட்டை வந்து பார்த்துட்டே இருப்பாங்க, பார்த்துட்டு ஊளையிட்டுட்டே இருப்பாங்க.
ம்.
அது வந்து பாருங்க, ஒரு தீய சக்தி அந்த வீட்டில் நடமாடுது அப்படின்னாலும் இந்த குழந்தைங்களுக்கு தெரியும்.
ம்.
அந்த வந்து பாருங்க, இந்த தெருநாய்கள் தான் அந்த குழந்தைங்க அந்த வீட்டை பார்த்து ஊளையிட்டுட்டே இருப்பாங்க. ஆனால் அவங்க அந்த மாதிரி ஊளையிடும்போது நம்ம அந்த போகக்கூடிய, நம்ம செய்யக்கூடிய வேலையை போய் செய்யக்கூடாது அப்படின்னு அர்த்தம் இல்லை. ஏதோ ஒன்று எந்த வீட்டை பார்த்து இது பண்ணுறாங்களோ அங்கே வந்து ஏதோ பிரச்சனை நடக்க போகுது அப்படின்னு அர்த்தம். அந்த வீட்டில் இருக்கவங்க கொஞ்சம் இறை வழிபாடு பண்ணிக்கணும், குலதெய்வத்தை வழிபாடு பண்ணிக்கணும்.
ம்.
ஒரு எளிமையான விஷயம், அவ்வளோதான்.
ஒரு எச்சரிக்கை மாரி.
எச்சரிக்கையாக வச்சு நம்ம வச்சுக்கலாம்.